வழங்க கேட்கலாம். வணக்கம் சீனிவாசன், இந்த போலி மருத்துவமனை எப்படி கண்டறியப்பட்டது? இந்த போலி மருத்துவமனைக்கான சீல் எப்போது வைக்கப்பட்டது?
தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்த போலி போலி மருத்துவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை பட்டாபிராம் அடுத்த அணைக்கட்டுச்சேரி பகுதியில் எம்என்டி என்கிற பெயரில் ஞானம்மாள் என்பவர் பல ஆண்டுகளாக அலோபதி மருத்துவம் செய்து வந்துள்ளார். இவர் நேற்று முன்தினம் அதே பகுதியைச் சேர்ந்த வெங்கட் என்பவர் தோள்பட்டை வலிக்காக மருத்துவமனைக்கு அதே பகுதியில் உள்ள எம்என்டி கிளினிக் என்ற மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது அவர் அந்த வலிக்கு இன்ஜெக்ஷன் ஒன்று ஞானம்மாள் செலுத்தியுள்ளார். அங்கிருந்து வீட்டுக்கு சென்ற சற்று நேரத்தில் அவருக்கு உடல் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் அதிகப்படியான வலி ஏற்பட்டுள்ளது. சற்று நேரம் மயங்கி விழுந்துள்ளார். அவரது குடும்பத்தில் அதிர்ச்சி அடைந்து வெங்கட்டை மீட்டு அரசு மருத்துவமனையில் ஆவடிக்கு சென்றுள்ளார். அங்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் இவருக்கு தவறான மருந்து செலுத்தப்பட்டுள்ளது என்பதை சொல்லியுள்ளார். இவர் அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் திருவள்ளூர் உள்ள மருத்துவத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இந்த மருத்துவத்துறை குழுவினர் எம்என்டி கிளினிக்கை சோதனை செய்யும் பொழுது ஞானம்மாள் பிசியோதெரபி படித்துவிட்டு அலோபதி மருத்துவம் பார்த்து வந்து தெரிய வந்துள்ளது. உடனடியாக மருத்துவ இணை இயக்குநர்கள் அந்த எம்என்டி கிளினிக்கு சீல் வைத்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.
அது சரி.